Very good afternoon friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Happy Tamil new year friends. வந்து எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி போயிட்டுருக்கு உங்களுடைய ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாம்? இப்போ சூப்பரான வந்து நம்ம ஒரு டிஷ் செய்து பார்க்கலாமா? நீங்கள் மோஸ்ட்டாக வந்து தமிழ் நியூ இயர்க்கு எப்படி நீங்கள் வடை செய்வீங்க? உளுந்த வடை செஞ்சுருப்பீங்க. பட் இது இப்போ வந்து நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு முறையில் வந்து நம்ம சுண்டக்காய் வடை செய்ய போகிறோம். உளுந்த வடை செஞ்சுருப்பீங்க. பட் இது இப்போ வந்து நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு முறையில் வந்து நம்ம சுண்டக்காய் வடை செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சுண்டக்காய் வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக நீங்கள் வந்து குழம்பு தான் செஞ்சு பார்த்துருப்பீங்க. அண்ட் வந்து இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷலான, அதுவும் தமிழ் நியூ இயர்க்கான ஒரு புத்தாண்டுக்கான நீங்கள் வந்து ஒரு வடை சூப்பராக செய்து பார்க்கலாம். அதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கப் சுண்டக்காவை நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பவுலில் கொட்டிக்கோங்க ஒன் பை ஒன்னாக. இப்போ காட்டுற பாருங்க. உங்ககிட்ட மத்து இருந்தால் நீங்கள் மத்தில் போட்டு இடிச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கல் இருக்குங்களா, அந்த கல்லில் போட்டு போட்டு இடிப்பாங்க. ஸோ நீங்கள் மத்து இருந்தால் மத்தில் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இந்த மாதிரி போட்டு நீங்கள் வந்து உள்ளே இருக்கிற விதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா விதை இருக்கும்ல, விதை விதை போட்டு தான் வடை செய்வாங்க. பட் அந்தளவுக்கு அதை டேஸ்ட் கொடுக்காது, கொஞ்சம் கசக்கும். பட் இப்போ விதையெல்லாம் நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இல்லை ஃபுல் இப்போ ஜூம் பண்ணி காட்டுறப்பாங்க, இந்த விதையெல்லாம் இருக்குங்களா, இது ஃபுல்லாக ஒரு ரிமூவ் பண்ணிவிடுங்க அண்ட் வாஷ் பண்ணிவிடுங்க. க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு செஞ்சு பாருங்கள். ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு எல்லாமே காட்டுறேன் வீடியோவில். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி மத்தில் இடித்து எல்லாமே வாஷ் பண்ணி க்ளீனாக உங்ககிட்ட காட்டுறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ வந்து விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா, ஜூம் பண்ணி காட்டுறேன். எல்லாமே நம்ம விதை இப்போ விதையிலும் நீங்கள் போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா ஃபுல்லாக கசக்கும். அதனால வந்து விதை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணுங்கள். நல்லா ஒரு பத்து நிமிஷம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் விட்டு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வந்து சுண்டைக்காய் இருக்குங்களா, சுண்டைக்காய் அதை போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சுண்டைக்காய் நல்லா போட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ரொம்ப சிம்லேயே சிம்லேயே வச்சுட்டு அதை வதக்கிட்டே இருங்க. வதக்கின உடனே ஒரு டூ மினிட்ஸில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆயில் லைட்டாக ஊற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஊற்றாதீங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக நீங்கள் வர வறுத்துக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடிப்பிடிக்க கூடாது அண்ட் தீயவும் கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்சம் வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கிட்டே இருங்க. கலர் வந்து சேஞ்ச் ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு வதக்கிட்டே நான் காட்டுறேன் எப்படின்னு. நல்லா வதக்கிச்சு பாருங்க. நல்லா வந்து பாருங்க, நம்மள நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். ஃப்ரை பண்ணோன்னா கலர் தெரியுதுங்களா உங்களுக்கு? ஒயிட் கலரில் சேஞ்ச் ஆயிடுச்சிங்களா? வெள்ளை கலரில் நல்லா தெரியுதுங்களா? இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிட்டீங்களா? இறக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஃபேன் காற்றுல ஒரு அஞ்சு நிமிஷம் ஆற விட்டுருங்க. ஆற வச்சுட்டு நீங்கள் வந்து மிக்சியில் வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரைச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபைன் பேஸ்ட்டாக. மிக்சி ஜாரில் வந்து பார்த்தீங்கன்னா சுண்டைக்காவை வந்து ஆற வச்சு ஃபேனில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். பாருங்கள் நான் காட்டுறேன். இந்த மாதிரி வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு நெக்ஸ்ட் நான் உங்கள்கிட்ட ஒன் பை ஒன்னாக காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பு இருக்குங்களே, வந்து ஒரு மணி நேரம் ஒன் ஹவர் ஊற வச்சுருக்கோம். ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து இப்போ வடிகட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கப்பு வந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, சரிங்களா? நான் உங்ககிட்ட காட்டுறேன். இங்கே பாருங்கள், மிக்சி ஜாரில் போட்டுட்டிங்களா? இதை போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொர கொரப்பாக ஃப்ரெண்ட்ஸ், நைஸாக இல்லை, லைட்டாக வந்து வடைக்கு எப்படி நம்ம பதமாக செய்வோம் அந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து சேர்க்க வேண்டிய பொருட்கள் நான் காட்டுறேன். பச்சை மிளகா வந்து ஒரு நாலு பச்சை மிளகா எடுத்துக்கோங்க.
உங்களுக்கு தேவையான வந்து இஞ்சி கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கோங்க, வாசனைக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு பூண்டு இப்போ வந்து தோல் உரிக்காமல் நீங்கள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் வடைக்கு. இந்த மாதிரி போடுங்க, தோல் உரிச்சு போடாதீங்க, தோல் உரிக்காமல் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு போட்டுக்கோங்க, சரிங்களா? இது வந்து போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றாமல் நீங்கள் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றக்கூடாது, இதில் நோட் பண்ணிக்கோங்க. நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம எல்லாமே பூண்டு அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொர கொரப்பாக தண்ணி விடாமல் நம்ம அரைச்சிட்டோம். அரைச்சிட்டு நான் உங்ககிட்ட வந்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பவுலில் வந்து பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சிருக்கோம்ல நம்ம வந்து கடலப்பருப்பெல்லாம், அந்த விழுது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பவுலில் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து பொடியை நறுக்குன வெங்காயம் வந்து இதில் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா இதில் போட்டுருங்க. கொஞ்சம் கறி லீவ்ஸ் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நறுக்கிக்கோங்க. நல்லா வந்து நறுக்கிட்டு நீங்கள் வந்து சுண்டக்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுதும் நீங்கள் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் தேவையான அளவு சால்ட் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவு போட்டுக்கோங்க. அரிசி மாவு எதுக்கு நம்ம போடுறோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டிங்கன்னா நல்லா வந்து மொறு மொறுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாயில தேன் போடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அரைக்கிறதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கடலப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். எதுக்கு எடுத்து வச்சிருக்கேன்னா இதை மேலே பார்க்கும்போது வந்து கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வந்து நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நம்ம என்னென்ன ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நல்லா கடலப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கோம் அண்ட் வந்து வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கோம், ஆனியனு, அதுக்கப்புறம் வந்து க்ரீன் சில்லி ஆட் பண்ணியிருக்கோம். எல்லாம் இங்கே பாருங்கள் சுண்டக்காய் வந்து நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். இதெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். சுண்டக்கான்றது மோஸ்ட்டாக நீங்கள் குழம்பு செஞ்சு தான் பார்த்துருப்பீங்க. இப்போ டிஃப்ரெண்ட்டான முறையில் நம்ம தமிழ் இயர் அதுமா பூத்தாண்டு அதுமா நம்ம ஒரு வடை செஞ்சு பார்க்க போகிறோம், டிஃப்ரெண்ட்டான வடை. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று வந்து வீடியோவில் பார்த்துருந்தீங்களா? நான் வீடியோ போட்டிருந்தேன் ஒரு டிஃப்ரெண்ட்டான முறையில். அது நீங்கள் பார்த்து கமெண்ட்ஸே காணும். உங்கள் கமெண்ட்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாவு எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணிவிடும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னா நம்ம எல்லாமே உருட்டியாக வந்து நான் ஒரு தட்டில் வந்து நான் என்ன பண்ணலான்னா உருட்டி நம்ம வந்து தட்டி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டும் போ தட்டும் போது என்ன ஆகும்னா அது வந்து கருகிடும். அதனால என்ன பண்ணலான்னா எல்லாமே இதை மாதிரி தட்டி இங்கே பாருங்கள், நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். நல்லா வந்து இதே மாதிரி தட்டி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா தட்டில் வச்சுக்கோங்க. தனியாக ஒரு தட்டு வச்சுக்க ஃப்ரெண்ட்ஸ், தனியாக ஒரு தட்டில் வந்து போட்டு எல்லாமே வச்சு இதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாமே வந்து தட்டி தட்டி வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி தட்டில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எல்லாமே வந்து தட்டி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தட்டி வச்சுட்டு ஒரு வானிலை ஒரு எண்ணெய் எண்ணெயை விட்டு சூடானதுமே இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து பொறுத்து பொரிச்சு எடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானதுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ஃப்ரை பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மெதுவாக வந்து சிம்லேயே வைங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? பார்த்து கையில் வந்து படக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். ஸ்லோவாக போடுங்க. ஸ்லோவாக போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் வந்து கம்மியாக ஊற்றிக்கோங்க, சரிங்களா? அவாய்ட் பண்ணிக்கோங்க ஆயில் மோஸ்ட்டாக. பட் வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நியூ இயர் அதுமா ஒரு ஸ்பெஷலான முறையில் ஒரு ஸ்பெஷல் வடை செஞ்சு நீங்களும் அசத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான இப்போ வந்து ஒரு வந்து சுண்டக்காய் வடை வடை ரெடி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சிங்களா? இதே மாதிரி வந்து நீங்கள் வந்து திருப்பி போட்டு எல்லாமே நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நம்ம சூப்பரான வந்து ஒரு சுண்டக்காய் வடை வடை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ இயர் அதுமா ஸ்பெஷலாக வந்து ஒரு ஸ்பெஷல் முறையில் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, வடை செஞ்சு சாமிக்கு நீங்களும் படைங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வடை எடுத்து காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். என்னை வந்து இதுல இருந்து ஒரு வடை எடுத்து காட்டுறேன். வடையை எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா சுண்டக்காவை வந்து நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம், சரிங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதில் வந்து இதில் இருக்கிற அந்த கொட்டையெல்லாம் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கசப்பே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இந்த நியூ இயர் அதுமா நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்குமே ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நியூ இயர் அதுமா ஒரே பாராட்டு மழை தான் உங்களுக்கு கொட்டும் கொட்டுன்னு கொட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தொட்டுக்க வந்து ஒரு சைட் டிஷ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா புதினா சட்னி. நிறைய பேர் வந்து தே தேங்காய் சட்னி செய்வாங்க, வேர்க்கடலை சட்னி செய்வாங்க. பட் இது அருமையான புளி போட்டால் வந்து ஒரு வந்து பார்த்தீங்கன்னா புதினா துவையல் ஃப்ரெண்ட்ஸ். இதை துவையலாகவும் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் சட்னியாகவும் எடுத்துக்கலாம். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த நியூ இயர் அதுமா எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டன் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடும். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு அப்லோடிங்கில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க மட்டும்தான் நான் மேலும் மேலும் வந்து முன்னேற முடியும். அந்த அப்புறமா வந்து நிறைய வீடியோஸும் நான் அப்லோட் பண்ண அப்லோட் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? என்னோட வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சப்போர்ட் பண்ணதுக்காக. நீங்கள் வந்து டெய்லி இதே மாதிரி என்னோட வீடியோ ஃபுல் சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு நான் என்ன என்ன மாதிரியான வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன், டிஃப்ரெண்ட்டான மீன் மேக்கரில் ஒரு கட்லட் பண்ணியிருக்கேன், நேற்று ஒரு மீல் மேக்கர் கட்லட் போட்டிருக்கேன். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரஸ்கில் ஒரு ஹல்வா பண்ணியிருக்கேன். அண்ட் டிஃப்ரெண்ட்டான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸில் நான் டெய்லியும் வீடியோ அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நீங்களும் சாப்பிட்டுட்டு நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு பக்கத்து வீட்டுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ வந்து வந்து பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thank you friends. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஒரு புதிய டிஷ்ஷோட. Thank you.